தமிழக அரசு பொதுவாக இந்த காவிரி விவகாரம், இந்த கேரள விவகாரம், பொதுவாக நதிநீர் பிரச்சனைகளை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை இருக்கு.
ம்
பொதுவாக அரசியல் கட்சிகள் வைக்கக்கூடியது பிரதமரை சந்திச்சு முழுமையான ஒரு மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து அப்படின்னு இது தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்படியான நிலையில தமிழக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணும், பிரதமரை சந்திக்கணும்னு வலியுறுத்துறீங்களா?
பிரதமரை சந்திக்க வேண்டும், அதற்காக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட வேண்டும். இதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. கர்நாடகாவை பொறுத்த அளவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர், இதற்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எல்லாம் அருகில் அமர்ந்து அழுத்தம் கொடுக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் வெவ்வேறு மேடைகளில் நின்றுதான் குரல் கொடுக்கின்றார்கள். இவர்கள் ஒன்று சேர்வது இல்லை. இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்று. தமிழ்நாட்டினுடைய நலன் என்றால் இவர்கள் ஒன்றுபட வேண்டும். கர்நாடகா, கேரளா அங்கே கட்சி பாகுபாடு இல்லாமல் அந்த மாநிலத்தினுடைய நலன் என்று வருகின்ற பொழுது ஒன்றுபடுகின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் வேறுபட்டு மாறுபட்டு நிற்பதை நாம் காணுகின்றோம். இதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பின்னடைவு.
இல்ல, பொதுவா எதிர்கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டாங்க, நாங்க அரசியல் பாகுபாடு இல்லாம வர்றோம், சிஎம்மோட தலைமையிலே நாங்க டெல்லிக்கு வர்றோம், அது செய்வாங்களா அப்படின்னு உள்ளே சட்டசபையிலே கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு தான் அதை பத்தியான எந்த பதிலும் சொல்லல.
இல்லைங்க, இவங்க எல்லாமே எதிர்கட்சி ஆளுகின்ற கட்சி எல்லாமே ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க. முதல்ல வந்து புரிதல் வேணும். இப்போ கடந்த மாதம் சட்டப்பேரவையில் எதிர்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, பில்லூர் அணையிலிருந்து 30 TMC தண்ணி பயன்பாடு இல்லாமல் ஆண்டுதோறும் அரபிக்கடலுக்கு போயிட்டுருக்கு, மன்னிக்கும் வங்கக்கடலுக்கு போயிட்டுருக்கு. இந்த தண்ணியை திருப்பி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒரு தொகை ஒதுக்குனீங்களே, அந்த தொகை என்ன ஆச்சு? அதுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதில் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, மத்திய அரசனுடைய வனம் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய ஒப்புதலுக்கு எழுதியிருக்கிறோம், அந்த ஒப்புதல் கிடைத்த பிறகு திட்டம் விரைவாக நிறைவேற்றப்படும். அதுக்கு வந்து சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் குப்பு குப்பு குப்புன்னு மேஜை தட்டுறாங்க. சபாநாயகர் அவிநாசி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், பில்லூர்லேருந்து எங்கே 30 TMC கடலுக்கு போகுது அதை சொல்லணும். ஆக புரிதல் இல்லாமல் ஒருத்தர் வந்து தட்டினாங்கன்னா ஒன்று கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் இருக்கிறவங்க தான் அப்படி தட்டுவாங்க. புரிதல் இல்லாமல் அத்தனை பேர் ஆம வச்சிருக்காங்க. 30 TMC தண்ணி பில்லூர்லேருந்து கடலுக்கு எங்கே போகுது? இதை வந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அத்தனை பேர் பதில் சொல்லக்கூடிய ஒரு கடமை பொறுப்பு இருக்கா இல்லையா? பில்லூர்லேருந்து பவானி சாகருக்கு வருது. அதை வச்சு தான் 2.5 லட்சம் ஏக்கர் வந்து பவானி பாசனம் பெற்றுக்கிட்டு இருக்குது. அது போக அந்த கோவை, திருப்பூர், ஈரோடு குடிநீர் தேவையான தண்ணி தான் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்குது. அங்கேயே பற்றாக்குறை. பவானி சாகர் அணையினுடைய வரலாறு 61 ஆண்டு காலம். இந்த 61 ஆண்டு காலத்தில் 6 முறை தான் பவானி சாகர் அணை நிரம்பி இருக்குது. 10 வருஷத்துக்கு ஒரு கத்தை நிரம்புது. இந்த நிலைமையில் பில்லூர்லேருந்து 30 TMC தண்ணி கடலுக்கு போகுதுன்னா, இப்போ நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறோம் இந்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மீது. நீங்கள் இப்போ பொய்யான தகவலை வந்து பதிவு பண்ண அதை அத்தனை பேர் ஆமோதிக்க அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி சிறுவாணியில் வந்து அணை கட்டிகிட்டு இருக்காங்க கேரளாவில்.
நீங்கள் தானே சட்டப்பேரவையில் பதிவு பண்ணீங்க, 30 TMC தண்ணி கடலுக்கு போகுதுன்னு பில்லூர்லேருந்து. அந்த பில்லூருக்கு தானே சிறுவாணியான தண்ணி போகுது. அந்த தண்ணி தடுக்கிறதுல, கடலுக்கு போகிற தண்ணியை நாங்கள் பயன்படுத்துறதுல என்ன தப்பு என்று கேட்கக்கூடிய ஒரு நிலை உருவாயிருக்கு. ஆக எல்லாருமே புரிதல் இல்லாமல் இருக்காங்க. இதுதான் என்னை பொறுத்தளவு வருத்தத்துக்குரியது. எதிர்கட்சி, ஆளுகின்ற கட்சி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள், சபாநாயகர் எல்லாமே புரிதல் இல்லாத ஒரு போக்கில் போய் கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாவது இன்னொன்று என்ன, நம்ம இந்தியாவில் தண்ணிக்காக இந்த மாதிரி தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறது உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டியது, வேதனைக்குரியது. இது ஒரு தேசிய அவமானம். இன்னைக்கு நம்ம நாட்டில் நீர்வளம் வந்து மொத்த நீர்வளம் 70,000 TMC, நம்ம பயன்படுத்துவது 20,000 TMC. 50,000 TMC தண்ணி ஆண்டுதோறும் பயன்பாடு இல்லாமல் கடலுக்கு போயிட்டுருக்கு. அதுக்கு உண்டான திட்டங்கள் ஏதாச்சும் நிறைவேற்றிருக்கிறோமா? 2014 இப்போதைய பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்தார், நதிகள் இணைக்கப்படும்னார். ஏதாச்சும் ஒரு இடத்துல நடந்திருக்குதா? ஆங்கிலேயன் காலத்தில் முல்லை பெரியார் திருப்பி விடப்பட்டது. காமராஜர் காலத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு திட்டம்? இப்போ முதற்கட்டமாக நாங்கள் சொல்கிறது இந்த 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 பிரச்சனை இருக்குல்லங்க, அட்டப்பாடி அணை பிரச்சனை, இந்த பவானி பற்றாக்குறை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதெல்லாம் நிறைவேற்றணும்னா பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்றலாம். பாண்டியாறு புன்னம்புழாங்கிறது தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி ஆகுது. தேவாலா காடுகளில், நீலகிரி மாவட்டம் கூடலூரில், சிரபுஞ்சிக்கு அடுத்தபடி அங்கே தான் அதிகமாக மழை பெய்யுது. 6000 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. அப்படியே கேரளாவுக்குள்ளே போய் சாலியாறு படுகையில் போய் சாலியாற்றுல கலந்து நிலம்பூர் வழியாக கள்ளிக்கோட்டைக்கு பக்கத்தில் 150 TMC தண்ணி பயன்பாடு இல்லாமல் கடலுக்கு போகுது. அதில் வந்து தமிழ்நாட்டு எல்லையில் ஒரு அணை கட்டினா 14 TMC இந்த புறம் திருப்ப முடியும். தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், கேரளாவுக்கு மின்சாரம், மத்திய அரசினுடைய நிதி என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து மோடியை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இது மற்ற நதிநீர் இணைப்பு திட்டங்களுக்கு இது முன்னாடி திட்டமாக இருக்கட்டும், இதை செய்யுங்க, இதை செய்யுங்க. கேரளாவுக்கு மின்சாரம், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், மத்திய அரசினுடைய நிதி. ஏன் இதை விட்டுட்டு அங்கே இத்தனை பிரச்சனை ஏன் வளர்த்திட்டு இருக்காங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோடி அவங்க தொகுதியில் அந்த தகன மேடை இருக்குல்லங்க, உடலை எரிப்பாங்கல்ல, அந்த மேடை தாண்டி வெள்ளம் போயிட்டுருக்கு. அங்கே நிறைய பேர் இறந்துட்டாங்க வெள்ளத்தில். ஆனால் தென் மாநிலங்களில் குடிக்கிறது தண்ணி இல்லாத பரிதாபப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாடு ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சீனாவில் என்ன பண்ணாங்க? 1990க்கு பின்னாடி மஞ்சள் நதி சீனா நாட்டினுடைய துயரம்னு படிச்சிருக்கிறோம். அதன் குறுக்க வந்து ஒரு அணை கட்டி இப்போ அத்தனையும் பயன்படுத்துகிறாங்க. ஒரு அணையிலேருந்து மட்டும் மின்சாரம் எடுக்கிறாங்க, 18,000 மெகாவாட். தமிழ்நாட்டினுடைய தேவையே 12,000 மெகாவாட்டு தான். அப்படியெல்லாம் செய்கின்ற பொழுது ஏன் இப்படி வந்து நாம் பின்னோக்கி ஒரு தண்ணிக்காக தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா உண்மையிலேயே வருந்தத்தக்கது. மலை மாதிரி இருக்குது வெண்ணெய், ஆனால் நெய்க்காக தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எந்த விதத்தில் நியாயம்னு நாங்கள் கேட்குறோம்.
நீங்கள் நீர் இல்லாத தகராறு பண்ணால் அது நியாயம். நீர் இருக்கின்ற பொழுது, பெருமளவில் இருக்கின்ற பொழுது சமுத்திரத்துக்கு விடமாட்டேன் சகோதரனுக்கு, சமுத்திரத்துக்கு விடுவேன் சகோதரனுக்கு விடமாட்டோம்னா நாட்டினுடைய தேசிய ஒருமைப்பாடு, இறையாண்மை இருக்குமா காலப்போக்கில்? 1990ல் சோவியத் சோசலிச குடியரசு எப்படி செதறுண்டு போனதோ அது மாதிரி நாடு போயிடும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கண்டே ஆகணும். ஆக நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குங்க. அதனால் வந்து இப்போ எங்களை பொறுத்தளவில் நதிகள் இணைப்புங்கிறது வந்து காலத்தினுடைய கட்டாயம். அந்த ஒன்று தான் தீர்வு. எல்லா இடங்கள்லையும் இணைச்சிருக்காங்க. கடமட உரிமைங்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்களா? அப்படின்னா கர்நாடகா தமிழ்நாட்டை வடிகாலாக வச்சுருக்காங்களா? நீங்கள் விடாதீங்க, வெள்ளம் வரும்போது விடாதீங்க. கடமட உரிமை தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னா நீங்கள் காவிரியில் தண்ணி விட வேண்டாம், வெள்ளம் வரும்போது விட வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? கடமடை உரிமை வந்து உலகில் எல்லா நாடுகள்லையும் மதிக்குது, இது சர்வதேச சட்டத்தில் இருக்குது. ஆனால் கர்நாடக அரசு மதிக்க தவறி இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசு இதை வலியுறுத்தணும். வலியுறுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு முதல்ல காவிரி தீர்ப்பை தமிழ்நாட்டில் மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பவானிசாகர் அணையில் வந்து தீர்ப்புக்கு புறம்பா நீர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை தீர்ப்புப்படி தான் நாங்கள் நீர் நிர்வாகம் பண்ணுறோம், எந்த தவறும் பண்ணல, காவிரி இரு தீர்ப்புப்படி தான் திறந்திருக்கிறோம் 12ஆம் தேதி நிரூபித்து விட்டார். பொதுப்பணித்துறையில் இருக்காங்க பொறியாளர்கள், அமைச்சர்கள் இருக்காங்க. யார் வந்து நிரூபித்தாலும் கோடி ரூபா பரிசு கொடுக்குறோம். தைரியம் இருந்தால் வர சொல்லுங்க, துணிச்சல் இருந்தால் வர சொல்லுங்க. பவானிசாகர் அணை நீர் நிர்வாகம் அரசு ஆணைகளின்படியும் விதிமுறைகளின்படியும் காவிரி இறுதி தீர்ப்பின்படியும் தான் நீர் நிர்வாகம் நடத்தப்படுகின்றது என நிரூபித்து விட்டால் கோடி ரூபா பரிசு கொடுக்குறோம். வர சொல்லுங்க, தைரியம் இருந்தால் வர சொல்லுங்க. ஏன் பின் வாங்குறாங்க? தவறு நடந்திருக்குதல்ல. பொதுப்பணித்துறை தன்னுடைய விருப்பு வெறுப்பு மற்றும் ஆதாய அடிப்படையில் திறந்திருக்காங்க, ஆலைகளுடைய நலனுக்காக திறந்திருக்காங்க. அந்த அணை கட்டப்பட்டது விவசாயிகளுடைய பணத்தை வச்சு. ஆனால் ஆலைகளுக்கும் முன்னுரிமை கொடுத்து அதை திறக்கிறாங்க. இதுதான் தவறு நடக்குது. ஏன்னா அந்த ஆலை நிர்வாகம் வந்து ஆளுமை கொண்டவர்களாக இருக்காங்க, கவனிக்க வேண்டியவர்களை கவனிக்கும் விதத்தில் கவனிச்சிடுறாங்க. ஆனால் விவசாயிகளால் அது முடியறதில்லை. அதனால நீர் நிர்வாக தவறு நடக்குது. இப்படி தவறு நடக்கிறதுனால விவசாயிகளுக்குள்ள ஒரு மோதல் போக்கு உருவாயிருக்குது. நீங்கள் தப்பு பண்ணாத தீர்ப்புப்படி நீங்கள் நீர் நிர்வாகம் பண்ணுனா விவசாயிகள் மத்தியில் ஒரு மோதல் போக்கு உருவாகாது. இந்த மோதல் போக்குக்கு காரணம் அரசினுடைய தவறான நீர் நிர்வாகம். நீங்கள் 1.7 TMC வச்சுக்கிட்டு திறந்தீங்க 12ஆம் தேதி. அவங்களுக்கு விட வேண்டியது தீர்ப்புப்படி 8.13 TMC. ஆனால் அரசு ஆணை 10.25 TMCக்கு அரசு ஆணை ஏற்றிருக்கிறீங்க. தீர்ப்புப்படி காவிரி இறுதி தீர்ப்புப்படி 8.13 TMC கொடுக்கணும். ஆனால் நீங்கள் அரசு ஆணை ஏற்றுனது 10.25 TMC கூடுதலாக ஏற்றிருக்கிறீங்க. அப்படின்னா தீர்ப்பு என்ன ஆச்சு? காவிரி தீர்ப்பு நீங்கள் கர்நாடகாவை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? தன் குற்றம் நீங்கி பிறர் குற்றம் காண்கிற்பேன் என் குற்றமாகும் இறைக்குன்னு வள்ளுவர் சொல்றாருல. நான் ஒருத்தரை சுட்டி காட்டுகின்ற பொழுது 3 பேர்ல என்ன காட்டுதல்ல?
தமிழ்நாடு அரசும் தவறு செய்கின்றதுங்கிறது எங்களுடைய இது. அதனால் நீங்கள் வந்து தவறு செய்யாமல் இருந்தால் தான் கர்நாடகாவை மத்திய அரசை வலியுறுத்த முடியும்.
கர்நாடக அரசுல தண்ணி திறந்து விட சொல்லி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து விவசாயிகள், கர்நாடக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வராங்க. அதாவது களை எடுப்பு, வேலை நிறுத்தம் அந்த மாதிரி போராட்டம் நடத்தி வராங்க. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க. இங்க நம்ம விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னு சொல்றோம், அதே மாதிரி அவங்க விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கும்.
காவிரி இறுதி தீர்ப்பை மதிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே ஒரு போக பாஞ்சிருச்சு, ரெண்டாவது போகத்துக்கு உண்டான தண்ணியை தேக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது காவிரி இறுதி தீர்ப்புக்கு முரணானது. அனைவருக்கும் அனைத்து ஆயக்கட்டுகளுக்கும் ஒரு போகம் உறுதி செய்த பிறகுதான் ரெண்டாம் போகத்துக்கு தண்ணீர் திறக்க வேண்டும். ரெண்டாவது, கர்நாடகத்திலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி காவிரி இறுதி தீர்ப்பை மதிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீரேற்று பாசனங்களுக்கு காவிரி இறுதி தீர்ப்பில் தண்ணீர் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. காவிரி இறுதி தீர்ப்பு வால்யூம் 5 பக்கம் 4 தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. The lift schemes will not be considered for water allocation. நீரேற்று பாசனங்களுக்கு தண்ணீர் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இன்று 1250 கனஅடி வீதம் காவிரியிலே குடிநீருக்காக விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நீரையும் நீரேற்று பாசனங்கள் உறிஞ்சி வருவதை பார்க்க முடிகின்றது. அந்த நீரேற்று பாசனங்கள் என்றைக்கு காவிரி இறுதி தீர்ப்பு அரசியலில் வெளியானதோ அன்றே அந்த பாசனங்கள் அடிபட்டு போய்விட்டன. இன்றும் அவை உறிஞ்சி கொண்டிருக்கின்றது. இதற்கு பொதுப்பணித்துறையும் வருவாய்த்துறையும் மின்சார வாரியமும் தமிழ்நாடு அரசும் துணை நிற்கின்றது. இதே போல கர்நாடகாவிலும் இதே நிலைதான். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய 25,000 ஏரி, குளம், குட்டை, கண்மாய்களுக்கு இந்த தண்ணீர், காவிரியினுடைய தண்ணீர், கிளை நதியினுடைய தண்ணீர் திருப்பி விடப்படுகின்றது. அங்கேயும் நீரேற்று பாசனங்கள் ஏராளமாக உள்ளன. இந்த நீரேற்று பாசனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கர்நாடகாவும் சரி தமிழ்நாடு அரசும் சரி தீர்ப்பை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.